கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து அந்த அதிகாரம் முடிய கவலைப்படாதிருங்கள் என்ற ஒரு போதனையை இயேசு கிறிஸ்து அந்த வசனங்களிலே அறிவிக்கின்ற போது, ஒரு மனிதன் கவலைப்படாது இருக்க வேண்டும் என்பதற்காக பல உதாரணங்களை அங்கு வெளிப்படுத்துகிறார். பல காட்டு பறவைகள், உயிரினங்கள், இதையெல்லாம் உதாரணமாக அங்கு சுட்டி காட்டுகிறார் இயேசு கிறிஸ்து. அதனால் இதை நாம் ஒவ்வொன்றாக படித்து பல சிந்தனைகளை இதிலிருந்து நாம் பெற முடியும். பத்து வசனங்கள் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி நான்கு வரை அழகான வசனங்களை, நமக்கு விசுவாசத்தை கூட்டக்கூடிய, வளர்ச்சி பெறக்கூடிய வார்த்தைகள் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? இந்த உலகத்திலே நாம் எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போவோம், எதை கொண்டு போக போகிறோம்? ஒன்றுமில்லாத வந்த நாம் ஒன்றுமில்லாமையே இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்ல போகிறோம். அதற்கு இடையில் நாம் ஏன் கவலைப்பட்டு துக்கித்து அழுது புலம்பி ஏன் நம்மை வருத்தி கொள்ள வேண்டும்? ஆகையினால் தான் இந்த வசனத்தை ஒரு ஊட்டச்சத்து வசனமாகவே இதை பார்க்கலாம். நாளை தினத்தை குறித்து நீ கவலைப்படாத, எதிர்காலத்தை குறித்து நீ கவலைப்படாத அப்படி என்று அங்கு பதிவு செய்கிறார். அதனாலே இதை படித்து விசுவாசத்தின் ஆயுதத்தை நாம் பற்றிக் கொள்வோம். யெகோவா ஐயீர், யெகோவா யிரே என்னோடு இருக்கிறீர் என்ற அந்த உறுதிப்பாட்டை அனுதினமும் இந்த புதிய ஆண்டின் துவக்கத்திலே எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு யெகோவா ரப்பா எல்ரோயி என்னோடு இருக்கிறார், வாசம் பண்ணுகிறார், வாழ்கிறார், என்னை நடத்துகிறார், என்னை தூக்கி விடுகிறார், எனக்கு ஆலோசனை தருகிறார், பாதுகாப்பு தருகிறார், சுகபலனை தருகிறார் என்ற அந்த மாபெரும் விசுவாசத்தை நம்பிக்கையும் நாம் பற்றிக் கொள்ளுவோம். இப்படிப்பட்ட வார்த்தையிலே நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.